அப்போஸ்தலனாகிய பவுல் தெரிந்து கொள்ளப்படும் பொழுது அனனியா ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே, இந்த சவுலானவன் உம்முடைய பிள்ளைகளை வேதனைப்படுத்தி துக்கப்படுத்தி இழுத்து சென்று சிறைச்சாலையில அடைப்பதற்காகத்தான் இங்கேயும் வந்திருக்கான். அவனை போய் பார்க்க சொல்றீங்களே என்னையான்னு சொல்லும்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நீ அவனை அப்படி சொல்லாத, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் என்னை அறிவிப்பதற்காக தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான், நீ அவனை போய் பாருன்னு சொல்லி ஆண்டவர் அனனியாவோடு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதனை ஆண்டவராகிய கர்த்தர் மீட்டு எடுப்பாரே ஆனால் அந்த மனிதனை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அந்த மனிதனை கொண்டு அவருடைய நாமத்தை அவர் மகிமைப்படுத்தி கொள்ள போகிறார். அந்த மனிதனை கொண்டு அவருடைய பேர் பிரஸ்தாபமாக போகிறது. பிரியமானவர்களே, இயேசுவின் அன்பை அறிந்து கொண்டு அவரிடத்துல நன்மையை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிற நாம் சபையிலே முடங்கி கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய சுவிசேஷத்தை சுமந்து கொண்டு வெளியிலே புறப்பட வேண்டும். சத்தியத்தை அறிவிக்க வேண்டும். ஜனங்களுக்கு உண்மையை எடுத்து சொல்ல வேண்டும். பிரியமானவர்களே, எத்தனையோ வாலிபர்கள் உளையான சேற்றிலே மூழ்கி அழிந்து கொண்டு இருக்கிறார்கள். தூக்கி எடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம்முடைய ஒவ்வொருடைய தலையிலும் இருக்கிறது. பவுல் அதைத்தான் சொல்லுகிறார், அது என்னுடைய கடமையா இருக்கிறது என்று சொல்லுகிறார். கடமை, பாஸ்டர் தான் ஊழியம் செய்யணும், ஊழியர்கள் தான் ஊழியம் செய்யணும், கிடையவே கிடையாது. இயேசுவின் அன்பை அறிந்து கொண்ட மீட்கப்பட்ட ஒவ்வொருவர் மீது விழுந்த கடமை, ஒவ்வொருவரும் அவருடைய சுவிசேஷத்தை சுமக்க வேண்டும்.